ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதி. இன்னைக்கு யார் கூட நம்ம உட்காந்துருக்கோம், யார் கூட பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளை பார்த்தாலே நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, நம்ம கவிதை gopal ப்ரோ கூட தான் உட்காந்துருக்கோம். எனக்காக ஒரு ரெண்டு மூணு கவிதை சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனா நல்ல கவிதையும் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். பட் என்ன கவிதையானாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைமா என்னோட சேனலுக்குள்ள ஒருத்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவிதை gopal தான் கொண்டு வந்திருக்கேன். அதுவும் இன்னைக்கு எதிர்பாராத வீடியோக்காக இல்லாம எதர்ச்சியா நடந்த இதுதான். சரி, நம்ம கவிதையை கேட்கலாம் ஃபர்ஸ்ட். ஏமா லொட லொட லொடன்னு பேசிட்டே இருக்க, கவிதை சொல்ல சொல்லுமா அப்படின்றாங்க. சரி, கவிதை சொல்லுங்களேன்.
தூண்டில் சிக்கிய மீனும் உன் நட்பில் சிக்கிய நானும் துடிப்பது நிஜம்தான்.
ம்
மீன் துடிப்பது விடுதலைக்காக, நான் துடிப்பது ஜோதி உன் நட்பிற்காக நண்பிற்காக பாசத்திற்காகத்தான்.
ஏய் செம்மையா இருந்ததுப்பா, உண்மையாலுமே சொல்றேன். ஃபர்ஸ்ட் டைம்ல என்னோட லைஃப்லயே சொல்றேன், நான் ஸ்கூல் படிச்ச காலம் காலேஜ் படிச்சதுல இருந்தும் இல்ல அந்த ஆட்டுக்குட்டி வளர்த்ததுல இருந்தும் இந்த வரைக்குமே சரிதான், ஃபர்ஸ்ட் டைமா எனக்காக என்னோட பேர்ல ஒரு கவிதை சொன்ன அவங்க பாத்தீங்கன்னா நம்ம கவிதை gopal. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. உண்மையாலுமே சீரியஸா சொல்றேன். இது
இல்லை, நான் ஒன்று தெரியாம தான் இந்த கதையை நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டது இல்லையா?
நான் நான் கேட்டதில்லை, என்னோட பேர்ல கேட்டது இல்லை.
டாடா டாடான்னு ஒரு மூவி இருந்துச்சு தெரியுமா?
ஆ ஆனா ஜோதின்னு வரலல்ல, அதை மென்ஷன் பண்ண பாரியா.
ஆ, அந்த மூவியில் இந்த கதை. ஆ ஜோதி.
நான் கவிதையை பத்தி நம்ம அங்க கேட்டிருக்கோம் இங்க கேட்டிருக்கோன்றது வேற. ஆனா அந்த ஜோதின்றதை மென்ஷன் பண்ணியிருக்கீங்களா, அது எவ்வளவு அழகு, அதுக்கு சொல்றேன்.
ம்
நான் இன்னொரு கவிதை ஏதாவது பேர் இல்லாமலும் பரவாயில்ல, பேர் சொல்லலனாலும் பரவாயில்ல, பெண்களுக்காக ஏதாவது கவிதை சொல்லணும்னா.
சரி. தூக்கத்தில் பயந்து நான் எழுந்தேன், பேயை கண்டல்ல பெண்ணை உன்னை கனவில் கண்டுதான். தூக்கம் என்பது காலை வரை, உன் காதல் என்பது என் கல்லறை வரை, என் கல்லறை வரை, என் கல்லறை வரை.
வேற லெவல், பயங்கரமா இருந்தது. ஆண்களுக்கு சரி, பெண்களுக்கு கடகடன்னு கவிதை சொல்லிடுறீங்க, ஆண்களுக்கு ஏதாவது கவிதை வச்சிருக்கீங்களா?
ஆண்களுக்குன்னு இது எழுதலை,
பாத்தீங்களா, இதுதான் இதுதான் உலகம். பெண்களுக்கு சட்டமும் பெண்களுக்கு தான்ன்றாங்க. எது எடுத்தாலும் பெண்கள் பெண்கள் பெண்களுக்கு தான் முன்னுரிமைன்ற மாதிரி கவிதையும் முன்னுரிமையா ஆகி போச்சு. ஆண்களுக்கும் கொஞ்சம் ஏதாவது சொல்லுங்கன்னா இன்ன வரையிலும் ஆண்களுக்கு யோசிக்கலன்றாரு,
யோசிக்கலன்னு இல்லை.
வரல.
பெண்கள்னால் வர்ணிக்கலாம், நம்ம லவ் பண்ணுறோம் அப்படின்னு பொண்ணுக்கண்டி வர்ணிக்கலாம். சில நேரம் அந்த பொண்ணை பார்த்து, நான் இது வரைக்கும் லவ் பண்ணதில்லை, நான் வந்து சிங்கிளாக தான் இருக்கேன், எனக்கு யாரும் கிடையாது, நான் தனியாக தான் இருந்துட்டு என் வீட்டை விட்டு நான் வந்து இன்றைக்கி இங்கே தனியாக தான் உட்காந்துட்ருக்கேன்.
ம்
அந்த நிலமையில அம்மா அப்பா, அப்பா அம்மாவுக்கு இருக்க கவிதை. இந்த மாதிரி அண்ணன் தம்பி அவங்களுக்கெல்லாம் இல்லை, அக்கா அக்காவுக்கு இருக்குது, அண்ணனுக்கு இருக்குது கவிதை, அண்ணன் தம்பி அவங்களுக்கெல்லாம் இருக்குது.
நான் ஏன் கேட்குறேன்னா, அப்பா அம்மான்ற ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ
அம்மாவை கூட தாயை வர்ணிக்கிறாங்க இல்லையா, அக்காவுக்காக வர்ணிக்கிறாங்க, தம்பி தங்கச்சிக்காக வர்ணிக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
ம் ம்
அந்த தம்பியா இருக்கிறவனும் ஆண்மகன் தான், ஒரு ஆண்களுக்கு ஏன் க ஒரு பெண்ணை பார்த்தா எனக்கு இப்போ லவ் பண்றோம், அந்த பெண்ணை வர்ணிக்கணும்னு தோணுது. அதே ஒரு ஆணை ஒரு நட்போட இருக்கும், அந்த ஆணையும் வர்ணிச்சா நல்லா இருக்குமே. வர்ணிக்கிறதுன்றது வந்து என்னன்னா ஒரு நல்ல நிறைய விஷயம் இருக்கு, வர்ணிப்புன்றது நல் நிறைய இருக்கு, அதுல அர்த்தங்களும் நிறைய இருக்கு.
ம்.
அந்த ஆணுக்கு என்ன ஒரு கவிதை இருந்தா நல்லா இருக்குமே.
அது ஆண் ஆணுன்னு கவிதை வராது, நட்பு நண்பன் தான் கூப்பிடணும்.
ஏன்னா இப்ப பாத்தி நட்புன்னு வரும், ஆனா அந்த பெண்ணே அப்படின்னு வருது இல்ல, அந்த ஆணேன்னு வந்துச்சுன்னா நல்லா இருக்குமே நிறைய.
ம்.
இன்னொருலையும் யோசிச்சு பாருங்களேன்.
இப்போ வந்து ஒரு கவிதை எழுதுறேன்னா, பெண்ணே உன் முகத்தை பார்த்தேன், என் முகத்திற்கு கலை ஒன்றும் தெரியவில்லை.
ம் ம் ம்
பெண்ணே உன் மனதை பார்த்தேன், அங்கு நான் இருக்க இடமும் இல்லை. பெண்ணே உன் கண்களை பார்த்தேன், அப்பொழுதுதான் உனக்குள் நான் இருக்க நினைத்திருந்தேன்.
அதை நான் சொல்லணும்னா எப்படி சொல்லிடுவேன், நான் சொல்லுவேன் ஆணே அப்படின்ற மாதிரி.
காதலியா I love you I love you.
அந்த இடத்துல ஆணே, நீ பெண்ணே பெண்ணேன்ற வர இடத்துல அந்த ஆணே ஆணையே வந்தாலும் நல்லா இருக்கும். ஆண்கள் நிறைய பேர் ரசிப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா ஆண்களும் பெண்களுக்காக கவிதை எழுதுறாங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, ஆண்களுக்கு ஏதாவது சட்டம் இருக்கா?
ம்
கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆண்களுக்கு முன்னுரிமைன்னு ஏதாவது இருக்கா? ஆண்களுக்கு ஃப்ரீ பஸ் டிக்கெட் இருக்கா? ஆ, ஆண்களுக்கு எதுவுமே இல்லை தானே.
ம் கிடையாது.
ஆனா உழைக்கிறாங்கல்ல, குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க, தம் பொண்டாட்டி நல்லா இருக்கும், பிள்ளைங்கள நல்லா இருக்கணும், பசங்க நல்லா படிக்கணும், ஓடி உழைச்சிட்டு இருக்காங்க.
ஆ
ஆண்களுக்கு எந்த உரிமையுமே இல்லாத இருக்கு. அட்லீஸ்ட் லோன் வாங்க போங்களேன்,
ஆ கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இருப்பாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. ஆனா லோன் வந்து பெண்களுக்கு இருக்கு, ஃப்ரீ லோனுன்ற மாதிரி நிறைய விஷயம், எஜுகேஷன் லோனு அது வேற, ஆண்களுக்கு வருது, பெண்கள். ஆனா எல்லா விஷயத்துலயும் பெண்களுக்கு தான் உரிமை, சட்டத்துக்கும் பெண்களுக்கு தான் உரிமை.
ம்.
ஆமாவா இல்லையா? ம் அந்த சட்டம் ஆண்களுக்கு எல்லாமே கொண்டு வந்தா நல்லா இருக்கும்.
ஏங்க அது இல்லைங்க, ஆண்களுக்கு கவிதை இல்லைன்னு நான் சொல்லலை.
ம் ஆ
ஆண்களை வந்து நட்பாக நண்பனாக நான் பார்க்குறேன்.
ஓகே,
ஆண்கள் எல்லாருமே நண்பர்களாக நான் பார்த்து தான் ஒரு ஒரு கவிதை நான் எழுதினேன்.
கண்டிப்பா. ம் சொல்லுங்க, ஆண்களுக்காக நட்பா ஒரு கவிதை சொல்லுங்க.
ஆண்களுக்காக இல்லை, நண்பனுக்காண்டி ஒரு கவிதை.
நண்பனுக்காக.
நீ என்பது ஓரெழுத்து, நான் என்பது இரண்டெழுத்து, நம்மால் ஒரு நட்பு மூன்றெழுத்து, நட்பால் ஒரு நண்பன் நான்கெழுத்து. இதுதான் இந்த இளைஞர்களின் உயிரெழுத்து உயிரெழுத்து உயிரெழுத்து.
இதுல வந்து இளைஞர் அப்படின்ற மாதிரியும் வந்துருது. அது பெஸ்ட், சூப்பர், செம்மையா இருந்தது. இன்னொரு விஷயம் எதுக்காக சொன்னேன்னா, அந்த நான் இப்போ அக்கான்ற உறவு வேற, தங்கச்சின்றது அம்மா, அப்புறம் நட்பு, பெண்களுக்கும் நட்பு இருக்கு, இந்த மாதிரி வந்துருது.
ம்.
ஆனா பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது பொதுவான ஒரு வார்த்தை, பெண்கள் அனைவரையுமே குறிக்கும்.
ம்.
அதே மாதிரி அண்ணன், அதுதான் சொல்றேன், அண்ணன் தம்பி நட்பு இதெல்லாம் வேற, அப்பா இவங்கெல்லாம்.
ஆண்களையும் சொன்னது அனைவரையும் குறிக்கும்.
ஆனா அந்த ஆண்கள்னு சொல்லும்போது ஒண்ணுதான் குறிக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஆண்கள் பொதுவா ஒரு கவிதை சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்படி எதுவும் கவிதை நீ எழுதுறது?
கவிதை இல்லையா? சப்போஸ் மக்களே, நீங்க யாராவது ஆண்களுக்காக பொதுவா ஒரு கவிதை சொல்லணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கவிதை gopal ப்ரோவும் பாக்குவாரு. நிறைய கவிதை சொல்லியிருக்காரு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவரை வந்து தமிழா தமிழால தான் நான் பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த இதில் தான் பார்த்திருக்கேன்.
ம்.
அதன் பிறகு ரெண்டாவது டைம் நேர்ல பாக்குறதுன்னா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமு. ஆனா கவிதையெல்லாம் பயங்கரமா சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் ஏதாவது ரெண்டு கவிதை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் நான் இப்போ ஒன்று சொன்னோம்ல ஒரு கவிதை ஃப்ரெண்டுக்காண்டி, அந்த கவிதை எதுலேருந்து எடுத்தேன்னு சொல்லிட்டா?
ம் ம் எதுல இருந்து எடுத்தலாம் வேணாம், படத்துல இருந்து வந்துச்சா?
ஆ
கட் பண்ணி. ஓகே.
படத்துலேருந்து இல்லை.
ஆ
அந்த கவிதை வந்து எந்த கவிதையிலேருந்து?
இந்த தமிழா தமிழால ஒரு கவிதை சொன்னல, அந்த கவிதையை இப்ப சொல்லுங்க.
ஆமாம், என்னை காதலித்து விட்டு பெண்ணை நீ வேறொன்றை திருமணம் செய்தால் நான் இந்த வருத்தத்தில் இறந்தாலும் இறந்துடுவேன். நான் இறந்த பின்பு நீ கல்யாணம் வந்து அழுதாலும் திடீர்னு எழுந்துடுவேன். உன் கண்ணீரை துடைப்ப கள்ள காதலி, உன்னை செருப்பு கழட்டி அடிப்புக்குத்தான்.
ஐயோ பெண்களே பய.
கடல் நீர் மூப்புத்தான், கண்ணீர் மூப்புத்தான், கண்மணியை உன்னை காதலித்தேன் தப்புத்தான் தப்புத்தான் தப்புத்தான்.
ஆனா உண்மையிலுமே நீ லவ் பண்ணியிருக்க யாரையோ,
லவ் பண்ண என்ன ஃபீல் ஆயிட்டு
அதனாலதான் உனக்கு இந்த ஃபீல் வந்திருக்கு.
இல்லை, இந்த ஃபீலெல்லாம் அப்படியே வரல. ஃப்ரெண்டு எழுதி கொடுத்தா நான் அப்படியே சொன்னேன்.
அப்படியா? ஆனா எனக்கு என்னவோ நீ பேசுறது அன்னைக்கு பேசும்போது இந்த லவ்ல ஃபீல் ஆன மாதிரி இதாக இருந்தது.
ம்
ஆனா நிறைய பேர் உங்களுடைய கவிதையெல்லாம் ரசிச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளா நீங்க இப்படியே இருந்து போதும், இன்னும் நிறைய நீங்க வளர்ந்து வரணும். உண்மையா என்னால முடிந்த வரைக்கும் கண்டிப்பா நம்ம பண்ணுவோம்.
ம்
சரிங்களா? மக்களுக்கு ஏதாவது சொல்றீங்களா?
நானே இப்போ ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் மேடம், கவிதை gopal அஃபீஷியல்னு ஒரு சேனல் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஆனால் அந்த சேனலுக்கு எல்லா நம்பரு அந்த ஃபுல் கான்டாக்ட்லாம் வேறு ஒருத்தர்கிட்ட இருக்குது.
ம் ம்
என்கிட்ட அந்த சேனல் பேர் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. என்கிட்ட இப்போ இருக்குது அந்த சேனல் பேர், அந்த சேனலில் இருந்த ஃபோன் நம்பர் இருக்குது, வேறு எதுவும் இல்லை என்கிட்ட.
ஓகே.
அந்த சேனல் வச்சுருந்த அவர் பார்த்தா ஒருவேளை அந்த வீ அந்த இதை என்கிட்ட கொடுத்தாருன்னா சந்தோஷப்படுவேன்.
தொடர்பு கொள்ளலாம், சந்தோஷப்படுவேன்.
ஏன்னா எனக்கு வர வேண்டிய காசு இன்னொருத்தன் சாப்பிட்றான்னு அது தெரிஞ்சு தெரியாமல் சாப்பிட்றது வேறு, தெரிஞ்சே சாப்பிட்டா அது தப்பு இல்லை.
தெரிஞ்ச பிறகு
அதனால் கொஞ்சம் என்கிட்ட அந்த சேனல் இதை கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மக்களே எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. எனக்காக இல்லைனாலும் இந்த ப்ரோக்காக. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் இவர் பயங்கர ஃபெமிலியரு. இவருக்கு அப்புறம் தான் நான்லாம் வந்து மீடியாவுக்குள்ளே வந்திருக்கேன், சேனலுக்குள்ளே வந்திருக்கேன். அதுதான் உண்மை, பொய் சொல்லாமல் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி சேனல் நடத்தி எவ்வளோ இன்டர்வியூஸ்க்கெலாம் போயிருக்காரு. சி ப்ளஸில் இருக்கார் அவர். பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் அவருக்கு ரெவன்யூ வந்து இவரோட ஐடி ப்ரூஃப் இருக்குது, அவரோட மெயில் ஐடி இதெல்லாமே இருக்குது. ஆனால் அவரோட அக்கௌண்ட் நம்பர்லாம் இது பண்ண கிடையாது. இது வேற யாரோ எடுத்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஆனால் இவருக்கு வர வேண்டிய அமௌண்ட்டு மட்டும் வேற ஒருத்தவங்களுக்கு போகுது. ஆனால் இவர் சேனல் மட்டும் இவர்கிட்ட இருக்கு. அது பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா அவருடைய சேனலை அவர்கிட்டே ஒப்படைச்சிருங்க. அப்படி இல்லைனாலும் அவர் சேனல் நடத்தினாலும் பரவாயில்ல, பட் வர அமௌண்ட்டை அவருக்கு கொடுத்தீங்கன்னா பெரிய நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இருக்கப்பட்டவங்களானா பரவாயில்ல, உண்மையை சொல்லணும்னா ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு. நிறைய எல்லா இடத்துக்கும் ஓடுறாரு, நிறைய இன்டர்வியூலாம் கொடுக்குறாரு. அவங்களுக்கு தேவையான கரெக்டான காசை கொடுத்து உதவினீங்கன்னா அவங்களுக்கு குடும்பத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லா. சரி, நம்ம கவிதை நல்லா சொல்லுவாரே அப்படின்னு சொல்றதால நான் விளையாட்டுத்தனமா பண்ணுதான். ஆனா இதை இப்ப கடைசியா ஒரு விஷயம் சொன்னார், என்னன்னா என்னோட சேனல் எனக்கு வர அமௌண்ட்டு எனக்கு கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா போதும், இந்த வீடியோ மூலியமா அவங்க தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு கால் பண்ணாங்கன்னா போதும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா இந்த வீடியோ மூலியம் அவருக்கு கால் வரும்னு நான் நம்புறேன். தயவு செஞ்சு இவரோட சேனல் நடத்துறவங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இவருடைய வர அமௌண்ட்டை அவருக்கு கொடுங்க. அட்லீஸ்ட் நீங்க ஒரு பத்து ரூபாய் எடுத்தாலும் ஒரு இருபது ரூபாய் வருதுன்னா கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் இவங்களுக்காவது சேர வழியை பாருங்க. யாரும் இந்த மாதிரி அடுத்தவங்களுடைய உழைப்புல வாழணும்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், ரொம்ப பாவம், கொடுமையான விஷயம். இவங்களுடைய வயித்தெரிச்சலாம் நீங்க கொட்டிக்காதீங்க, சரிங்களா? அதே மாதிரி கரெக்டாக அவங்களுடைய அமௌண்ட்டை அவங்களுக்கு சேர்த்துருங்க. அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை அதில் ஆட் பண்ணி விடுங்க. இல்லையா அவங்களோட சேனல் ஒப்படைச்சவங்க அவங்க பார்த்துப்பாங்க, சரிங்களா? உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்க, சரிங்களா?
நன்றி மேம்.
கண்டிப்பாக உங்களோட சேனலுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் சரிதான், நாங்களே எடிட் பண்ணி தான் கொடுக்குறோம். எனக்கு காசுலாம் நீ எதுவுமே தர தேவையில்ல. உன்னுடைய அக்கௌண்ட் நம்பரை அதில் இணைச்சி நீ நல்லபடியாக சந்தோஷமாக யாரையும் எல்லாருக்கும் சொல்கிறது தான். இன்ன வரையிலையும் ஜோதின்னா தனியாளாக தான் வந்துட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏ டு இஜெட்ல இருந்து நான் யார் கூடயும் வீடியோ போட்டதில்லை, வெளியில சுத்ததில்லை, வெளியில எங்கேயும் எங்கேயுமே போக மாட்டேன். இன்டர்வியூ கூப்பிடுவாங்க, நான் போக மாட்டேன். ஏன்னு கேட்டால் நானே வரணும் முன்னுக்கு, என்னால் முடியுன்ற தைரியத்தோட நான் ஆட்டுக்குட்டி வளர்த்த காலத்துலேருந்து எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த லெவலில் வந்திருக்கேன்னா என்னோட உழைப்பு தான். சரி, ஓகே, நம்ம வந்து உங்களுடைய சேனலை பற்றி எல்லார்ட்டையும் சொல்லிட்டோம். உன்னோட சேனல் யார் வச்சுருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.